Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery விசு bumper முதல் பரிசு பன்னெண்டு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு ஒரு கோடி வின் பண்ணால் கமிஷன் போக நம்ம கைக்கு எவ்வளோ கிடைக்கு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விருப்பப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விசு bumper பன்னெண்டு கோடி முதல் பரிசு வின் பண்ணவங்களுக்கு கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம்னா கமிஷன் மட்டும் பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் போயிடும். பத்து பர்சன்டேஜ்னால் பன்னெண்டு கோடி பத்து பர்சன்டேஜ் கமிஷன் ஒரு கோடியே இருபது லட்சம். இது போனதுக்கப்புறம் மீதி பார்த்திங்கன்னா பத்து கோடியே எண்பது லட்சம் இருக்குது. அந்த பத்து கோடியே எண்பது லட்சத்துக்கு tax, income tax thirty percentage plus cess one point two percentage, முதல் thirty one point two percentage போட்டிங்கன்னா அதுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு இன்கம் டேக்ஸ் போட்டிங்கன்னா மூணு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் மட்டும் டேக்ஸ் வருது. ஸோ டோட்டலாக கமிஷன் ப்ளஸ் டேக்ஸு இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நாலு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் டேக்ஸுக்கு ப்ளஸ் கமிஷனுக்கு மட்டும் போகுது. ஸோ பன்னெண்டு கோடியே டேக்ஸ் ப்ளஸ் கமிஷன் போக நம்ம கைக்கு எவ்வளோ கிடைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி நாலாயிரம் ரூபா கைக்கு கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக கிடைக்கிற அமௌண்ட்டு பன்னெண்டு கோடி வின் பண்ணால். அதே மாதிரி இரண்டாம் பரிசு ஒரு கோடியை வின் பண்ணால் கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வின் பண்ணும்போது பத்து லட்சம் பார்த்தீங்கன்னா கமிஷனுக்கு போயிடும். அது போக thirty one point two percentage tax plus cess அது எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சத்தி எட்டாயிரம் ஆகுது. ஸோ கமிஷன் ப்ளஸ் டேக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு லட்சத்தி எட்டாயிரம் வருது. ஸோ ஒரு கோடியில் ஒரு கோடி வின் பண்ணிங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சத்தி எட்டாயிரம் கமிஷன் ப்ளஸ் டேக்ஸ் போக நம்ம கைக்கு அறுபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் நம்ம கைக்கு கிடைக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முதல் பரிசு பன்னெண்டு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு ஒரு கோடி வின் பண்ணால். இதே இதை பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இதுக்கும் பொருந்தும். ஒரு லட்சம் வின் பண்ணுறவங்களுக்கு இதே பொருந்தும். பட் இது அறுபதாயிரத்துக்கெல்லாம் உங்களுக்கு கமிஷன் ப்ளஸ் டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. பெரிய பரிசு ஒரு லட்சத்துக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு லட்சம் மற்றும் அதற்கு மேலே நீங்கள் எந்த பரிசு வின் பண்ணாலும் இதுதான் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர். முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸு ப்ளஸ் கமிஷன் பத்து பர்சன்டேஜ். இது போகத்தான் நம்மளுக்கு மீதி ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கமிஷன் போக மீதி உள்ள அமௌண்ட்டுக்கு தான் டேக்ஸ் போடுவாங்க. கமிஷன் வந்து அவங்க ஏஜென்ட் வாங்கும்போது அவங்களுக்கு டேக்ஸ் போட்டு எடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு கமிஷன் பத்து பர்சன்டேஜ் ப்ளஸ் அந்த பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு tax thirty one point two percentage இது கழிச்சது போகத்தான் நமக்கு கைக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் சில கமிஷன் சில டிக்கெட்டில் எடுக்க சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ப்ரைஸ் வின் பண்ணதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசி இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.